Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வெஜிடேரியனுக்கான ஒரு ஸ்பெஷலான வெஜ் பொளிச்சதுங்க. நம்ம நிறைய பேர் ஃபிஷ் Pollichathu சாப்பிட்ருப்போம். இது வந்து கத்திரிக்காய் வச்சு கத்திரிக்காய் Pollichathu செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த கத்திரிக்காவை பக்குவமாக வறுத்து அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான கிரேவி பண்ணி ரெண்டையும் சேர்த்து வாழை இலையில வச்சு சூடு பண்ணும்போது ஒரு மணமும் ருசியும் வரும் பாருங்க. சான்ஸே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ருசியான ரெசிபி இது. வாங்க இந்த கத்திரிக்காய் பொளிச்சதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இந்த கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணுறதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிடுவோம். ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, காரம் உங்களுக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நம்ம எண்ணெயை ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் அந்த கத்திரிக்காயில் ஃபுல்லாக இறங்கி நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தேவைப்படும். உங்களுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக கத்திரிக்காவை கட் பண்ணிடலாமா? இந்த மாதிரி பெரிய சைஸ் கத்திரிக்காய் தான் எடுத்துக்கணுங்க. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மேலே கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நடுவில் சென்டரில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு அந்த திக்னஸ் இருக்கணும், அந்த அளவுக்கு இதை கட் பண்ணிக்கோங்க. இதோட ரொம்ப தின்னாகவும் கட் பண்ணாதீங்க, ரொம்ப திக்காகவும் கட் பண்ணாதீங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு அதை ஃப்ரை பண்ணி வரும்போது கரெக்டாக வெந்து வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த கத்திரிக்காயில் குட்டி குட்டி ஹோல் மாதிரி போடணும். அதுக்காக நான் ஒரு ஃபோக் எடுத்துக்கிறேன். ஃபோக் எடுத்து இந்த மாதிரி குத்திடுறேன். ஏன் அப்படி பண்ணுறோன்னா நம்ம அப்ளை பண்ணுற அந்த மசாலா வந்து ஃபுல்லாக இறங்கும். ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும் கத்திரிக்காய். அதுக்காக தான். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த மசாலாவை இப்போ அப்ளை பண்ணிடலாமா? இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இது ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். அடுத்ததாக பொளிச்சதுக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாவை நடுவில் மட்டும் கீறல் போட்டு முழுசாக அப்படியே சேர்த்துருங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக மாறினா போதும், இந்த அளவுக்கு ஆனால் போதும். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி. தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா கம்மியாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த தக்காளி நல்லா மசிஞ்சிரும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லாவே மசிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இதை நீங்கள் வதக்கும் போதே இதோட பச்சை வாடை எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நம்மளுக்கு பொரிச்சதுக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தவால பட்டர் போட்டு கத்திரிக்காவை வறுத்துடலாம். பட்டர் வேணான்னு நினைக்கிறவங்க எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் நீங்கள் பட்டரை போட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி கத்திரிக்காவை நீங்கள் பட்டர் மேலே வச்சுட்டு இந்த கத்திரிக்காய்க்கு மேலேயும் நீங்கள் கொஞ்சமாக பட்டரை அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டீங்கன்னா மேலே நல்லா ஸ்ப்ரெட் ஆயிருமா. அதுக்கப்புறம் உடனே நீங்கள் திரும்ப திருப்பி போட்டுட்டு அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு ஃப்ளேமை நல்லா மீடியமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக வெந்துடும். நல்லா வாசனை கம்ம கம்மன்னு இருக்குங்க. இப்போ பாருங்கள், எனக்கு கரெக்டான பக்குவத்தில் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நான் எல்லா கத்திரிக்காயையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடுறேன். இப்போ நம்ம கத்திரிக்காய் பொரிச்சதுக்கான ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சுங்க. அதுக்கு ஒரு இலையை எடுத்துக்கோங்க. இந்த இலையை நம்ம சாஃப்ட் ஆக்கணும். அதுக்காக நம்ம அடுப்பில் வச்சு இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா நம்ம இலை வந்து சூடாக ஏறி நல்லா சாஃப்டாக ஆயிரும். நம்மளுக்கு அதை மடித்து வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், இலை உடஞ்சி போயிடும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் இலை ரொம்ப சாஃப்டாயிரும். இப்போ அதை எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம மசாலாவை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருங்க. அதுக்கு மேலேயும் நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை ரெண்டாக மடித்து நல்லா அழகாக நீங்கள் இந்த மாதிரி பக்குவமாக அது வெளியே வராமல் இருக்கிறதுக்காக கயிறு வச்சு கட்டி வச்சுக்கோங்க. இப்போது கரெக்டான பக்குவத்தில் நம்ம பண்ணிட்டோமா? இதை வந்து நம்ம தவாவில் வச்சு சூடு பண்ண போகிறோம். அப்போ தான் இந்த வாழை இலையோட வாசம் வந்து கத்திரிக்காய் மசாலாவில் இறங்கி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முக்கியமாக நம்ம தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணுங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்களேன், நல்லா பபுள் பபுளாக வருது தண்ணி ஊற்றின உடனே. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச இந்த வாழை இலையை உள்ளே வச்சிடலாம். அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஃப்ளேம் வந்து ஹைலே இருக்கட்டும். நம்ம ஊற்றுன தண்ணி வத்த வத்த நீங்கள் அப்பப்போ அரை டம்ளர் அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அந்த வாழை இலை நல்லா சூடு ஏறுற வரைக்கும் மட்டும்தான். அதனால அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். இப்போ பாருங்க, பக்குவமாக நல்லா சூடு ஃபுல்லாக ஏறி நம்மளுக்கு சூப்பரான கத்திரிக்காய் பொளிச்சது ரெடி ஆயிடுச்சு. இந்த கத்திரிக்காய் பொளிச்சதோட நம்ம எந்த வெரைட்டி ரைஸும் சூட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் இப்படி எல்லாத்துக்குமே சூட்டாகிற ஒரே ரெசிபி பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் பொளிச்சது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.